நம்ம இந்த கிரகங்களுடைய திசைகள், அதில் வந்து மூணு திசை, மூணு கிரகங்களுக்கு மட்டும்தான் அந்த திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சந்தி சாந்தி பரிகாரம் பண்ண சொல்லியிருந்தோம். அதில் ஒன்று ராகு திசை, இன்னொன்று குரு திசை, இன்னொன்று சூரிய திசை. இந்த மூணு திசை ஆரம்பிக்கிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சந்தி பரிகாரங்கள் பண்ணணும். இப்போ செவ்வாய் தசை நடந்ததுன்னா அடுத்து ராகு தசை வரும். அப்போ செவ்வாய் தசை முடியும் போது ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த ராகு தசைக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பண்ணுறதுக்கு குஜ ராகு சந்தி சாந்தி, இது மாதிரி ராகு குரு சந்தி சாந்தி, சுக்கராதித்ய சந்தி சாந்தின்னு மூணு கிரகங்களுக்கு சாந்தி பூஜை பண்ண சொல்லியிருக்கோம். இது ஹோமங்கள் பண்ணி கலசங்களை வச்சு அஞ்சு பிராமணாலை கூப்பிட்டு தானங்கள் கொடுத்து இதுவும் நிறைய பொருட்செலவாகும். இப்போ அந்த பொருள் செய்ய வசதியே இல்லாதவ என்ன பண்ணணும்னு சொன்னால், இப்போ குரு சாந்தின்னு சொன்னால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரகங்கள் உள்ள கோயிலில் போய் நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு முல்லை புஷ்பம் வாங்கி போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு தீபம் ஏற்றி அப்படி தொடர்ச்சியாக ஒரு ஒம்பது வாரம் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான பரிகாரங்களை அவள் பண்ணிக்கலாம்.